அவங்க கணக்கு காமிக்கிறதுக்கு இந்த கிராம சபை நடத்துறது கணக்கு காமிக்கிறதுக்கு வேலை செய்யறதுக்கு இல்லை.
என்னதான் பிரயோஜனம்?
சார் சார் நீங்க சொல்றீங்க, அது ஏடி பஞ்சாயத்து மேல அதிகாரிகிட்ட சொல்லி பர்மிஷன் வாங்க வேணாமா?
சரி சார், அது வந்து நேற்று வந்து பிடிஏ கேட்குறாங்களே, இன்னைக்கு முடியாது, திங்கக்கிழமை தான் செய்ய.
சிஎம் ஒரு ஸ்பீச்சை கேட்க தான்
எங்களுக்கு தெரியாது சார், அவங்க சொன்னது.
என் பேர் சதீஷ்குமார், ஜெகநாதபுரம் டு அத்திப்பேடு ஊராட்சி. காட்டுப்பள்ளி பைபாஸுக்காக பஞ்சாயத்து ஆஃபீஸு, அங்கன்வாடி, இ சேவை மையம், சுகாதார நிலையம், விவோ ஆஃபீஸு ஐந்து பில்டிங்கும் இடிச்சிட்டாங்க. இடிச்சிட்டாரு அதுக்கு டெண்டர் விட்டு அதுக்கான அமௌண்ட்டும் சேங்ஷன் ஆகி ரெடியாக இருக்குது. அதை ஒரு தனியார் நபர் ஒரு ஒரு ஏக்கரா முப்பத்தி ரெண்டு சென்ட்டு ஆக்கிரமிப்பில் இருக்குது. அதை ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு அகற்றுன்னு சொல்லிட்டு அகற்றாம கண் துடைப்புக்காக சும்மா ஒரு பில்டிங் இடிச்சிட்டு போயிட்டாங்க. இன்னும் அந்த இடத்த க்ளீன் பண்ணியும் தரல எங்களுக்கு. க்ளீன் பண்ணி எங்களுக்கு கடைக்கால் போகிறதுக்கு, பூஜை போகிறதுக்கு ரெடி பண்ணி தர ரெடி பண்ணி தரேன்னு போன கிராம சபா ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு சொன்னாங்க. இதுவரையும் நடக்கலை. இன்னைக்கு ரெண்டு நாள் முன்னாடி வந்து பேசுறாங்க அதிகாரிகள், பண்ணித்தரோம் பண்ணித்தராங்க. இதுவரையும் எந்த ஒரு நடவடிக்கை இல்லாமல் அப்படியே இருக்கு. கடப்பில் போட்ட மாதிரி. அப்போ எங்களுக்கு கிராம சபா நடத்துறதுக்கு முழு திருப்தி இல்லை.